Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறதான காரியத்தை நாம் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார் என்று பார்க்கிறோம். எந்த பார்க்கும்பொழுது எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்தார்கள், பாவம் செய்யாத மனிதன் ஒருவனும் இல்லை என்பதையும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீ பாவம் செய்யாத மனிதன் ஒருவனும் இல்லை என்றாலும் அந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால், பாவத்தை விட்டு நான் மனம் திரும்ப விரும்புகிறேன், பாவத்திலிருந்து விடுதலையாக விரும்புகிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை அறிக்கை செய்து அடை அதை விட்டுவிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதை மறைத்து மறைத்து ஆண்டவரிடத்தில் நெருங்காமல், ஆண்டவரே ஆண்டவருக்கு நமக்கும் சம்பந்தமில்லாதபடிக்கு உலகத்தினுடைய எல்லா ஆசாபாசங்களையும் நாம் நம்முடைய உயிருள்ள வரைக்கும் கடைபிடிப்போம் என்றால் அது கடைசியில ஆக்கினைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நரக பாதாளத்தில் கொண்டு போய் நம்மை கொண்டு போய் விடும் என்று பார்க்கிறோம். நரக பாதாளத்தில் நாம் வேதனைப்படுகிறவர்களாக இருக்கிற நித்திய நித்திய காலமாய் அங்கே பரிதாபப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆகவே அது அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நம்ம ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்த, ஆண்டவரே உமக்கு விரோதமாய் செய்த இந்த பாவத்தை எல்லாம் மன்னித்தருளும், தெரிஞ்ச செய்த பாவம் தெரியாத செய்த பாவம் எதுவாக இருந்தாலும் என்னை மன்னித்தருளும், உன்னுடைய பிள்ளையாய் என்னை மாற்றுங்க, நான் நல்லவனாய் என்னை மாற்றுங்க, நீதிமானாய் என்னை மாற்றுங்க என்று சொல்லி நீ ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழும்போது ஆண்டவர் சொல், இரக்கம் காட்டுவேன், உன்னுடைய ராஜ் உன்னைய நித்திய ஜீவனை உனக்கு கொடுப்பேன், பரலோக ராஜ்யத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். அதுதான் ஆண்டவர் சொல்றார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே ஆண்டவர் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டு என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மனம் திரும்பி ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு ஏதுவான பிள்ளைகளாய் நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய எல்லா பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிட நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே பாவம் பெருகும்போது வியா வியாதி பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. முதல்ல பார்க்கும் பொழுது இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமான பின்பு மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி. ஆகவே பாவம் எப்படியெல்லாம் உருவாகுது என்பதை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே முதலாவது கண்களினாலே அந்த பாவம் கர்ப்பந்தரிக்கும், அப்புறம் அது பெரியதாகும் போது பாவச் செயலாக மாறும். பாவச் செயல்கள் அதிகமாக அதிகமாக மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய கோபத்துக்கு நாம் ஆளாகாதபடிக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நம்மோடு இருந்து நம்மை கடைசி வரைக்கும் உலகத்தில் இருந்தாலும் மரித்து போனாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து ஜீவனை கொடுத்து கால காலமாக நீடு ஒளி காலமாக வாழ ஆண்டவர் ஆண்டவரோடு வாழ ஆண்டவர் உதவி செய்கிறவராக, கிருபை செய்கிறவராக, இரக்கம் காட்டுகிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் பாவத்தோடு வாழ ஆண்டவருக்கு பிரியமில்லை. நாம் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடும்போது கர்த்தர் நமக்கு இரக்கம் காட்டுகிறார். நம்மேல் ஆ ஆசீர்வாதத்தை பொழிந்தருள்வார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால் பரலோகத்தின் நல்ல நன்மையினாலும் கானான் தேசத்தைப் போல பார்க்கும்போது நமக்கு பரலோக ராஜ்யத்தினுடைய சகலவித ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் நன்மை பரலோகத்தின் தந்தை ஆசீர்ப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்தபடி வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லுகிறீர்கள் ராஜா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பாவத்தை எங்களுக்குள்ளேயே வைத்து நாங்கள் மறைத்து விமோச்சனம் இல்லையா என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில நீர் அவர்களோடு இடைபடுவீராக ராஜா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே, பாவங்களை எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருளும். உமக்கு விரோதமாக செய்ததான எல்லா விதமான ஆண்டவரே எல்லா விதமான அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் எல்லாம் மன்னித்தருளும், பாவங்களை மன்னித்தருளும். நாங்கள் ஆண்டவரே இனிமேல் ஆண்டவரே நாங்கள் எந்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் செய்யாதபடிக்கு எல்லா சாபத்திலிருந்து விடுதலையாக்குங்க, பாவத்திலிருந்து விடுதலையாக்குங்க, ரத்தம் கொண்டு சுத்திகரிங்க. உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே எங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொண்டு நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் ராஜா நாங்கள் அறிக்கை செய்யாமல் இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உம்முடைய இர- இரக்கத்தை காட்டுவீராக ராஜா. நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய செய்து வழி நடத்துங்க. எல்லா குடியிலிருந்து வெளியிலிருந்தும் எல்லா பாவ சாப ரோகங்களிலிருந்து விடுதலையாக்குங்க ராஜா. உம்முடைய நம்முடைய நாமத்துக்கு மகிமை வரப்படணும். இந்த நாளில் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கொடுத்து பிரியார் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு அவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் தாமே நம்முடைய எல்லா பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதற்காகவே நம்மை ஆண்டவர் ரத்தத்தினாலே கழுவி இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் ரத்தத்தை விசுவாசிப்போம். ஆண்டவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பார்க்கிறோம். ஆகவே ரத்தத்தை ஆண்டவர் ரத்தத்தை விசுவாசிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென்.